ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம கர்க சம்ஹிதை ரெண்டாவது ஸ்கந்தம் பிருந்தாவன காண்டம் பார்க்குறோம். அதில் வந்து மூன்றாவது அத்தியாயம் கோலோகத்திலிருந்து ஸ்ரீ யமுனையின் அவதாரம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்க போச்சு, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ சனந்தர் வந்து யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? நந்த மகாராஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கிருஷ்ணருடைய கோலோகத்திலிருந்து யமுனா நதி வந்துச்சு. ஆக்சுவலாக யமுனா நதியை கீழே அனுப்பும்போது, ஏன்னா ராதாராணி சொல்லிட்டாங்க இல்லையா, யமுனா நதி, கோவர்தன், விரஜமண்டலம் இது மூணு இல்லைன்னா என்னால் வந்து சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்னுட்டு. ஸோ அதனால கிருஷ்ணருடைய சொன்னதுனால யமுனா நதி என்ன பண்றாங்க, அந்த பிரஜ நதி அங்கிருந்து அவங்க வந்து கங்கையோட சேர்ந்து கீழே வந்தாச்சு அவங்க. ஸோ கங்கா எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். கங்கை எப்படி வந்தாங்க? ஏன்னா பகவான் வந்து, ஓகே நம்ம அப்படியே ஸ்லோகம் ஸ்லோகமா பார்த்துட்டு போகலாம். ஏன்னா யமுனா நதி வந்து ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான நதி. ஏன்னா இவங்க தான் கிருஷ்ணருடைய ராணி. ஸோ அப்படியாப்பட்ட அந்த யமுனா நதி வராங்க. ஏன்னா இந்த மொத்த விரஜ பூமி இதை வந்து யமுனா நதி வந்து சந்தோஷமா எல்லா இடத்தையும் வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஆக்சுவலா அவங்க வந்து ஆன்மீக உலகத்திலிருந்து எப்படி வந்தாங்க அப்படின்னா, இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த அண்டத்துக்கு வந்து கங்கையோட சேர்ந்து தான் அவங்க வந்து வந்தது. ஸோ கங்கை வந்ததற்கான காரணம் நமக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா பகவான் வந்து வாமன தேவரா இருக்கும்போது அவர் வந்து திரிவிக்கிரமனா மாறி என்ன பண்றாரு அவரு? ஸோ மூன்று லோகத்தையும் அளக்கிறார். அப்ப பகவானுடைய திருப்பாதம் மேல இந்த அண்டத்தினுடைய அந்த ஓடு, அந்த நெகம் பட்டு ஏன்னா ஒரு சின்ன ஓட்டை ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த ஓட்டையின் மூலியமாக வந்து ஆன்மீக நீர், பகவானுடைய பாத ஜலம் அது வந்து கலந்து கங்கையா வந்தது இல்லையா? ஸோ அதோட சேர்ந்து ஏன்னா ஆல்ரெடி இப்போ கங்கை எப்படி நுழைஞ்சாங்களோ அதே அந்த ஓட்டைக்குள்ள என்ன பண்றாங்க, யமுனாவும் வந்து கலந்து ரெண்டு பேரும் எந்த இடத்துக்கு வந்தாச்சு? இந்த அண்டத்துக்குள்ள நுழைஞ்சாச்சு. ஸோ முக்கியமா பகவானுடைய இடம் எது? துருவலோகம். ஸோ பகவான் இடம் தான் அந்த துருவலோகம். ஸோ அந்த துருவலோகம் ஏன்னா இந்த பிரம்மாண்டத்துக்குள்ள இந்த துவாரத்தின் வழியாக கங்கையோட சேர்ந்து யமுனையும் துருவ மண்டலத்துக்கு வந்தாச்சு. ஸோ அந்த துருவ மண்டலத்தை கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? முக்கியமா அனைத்து லோகங்கள், பிரம்மனுடைய லோகம், அதுக்கப்புறம் வந்து பிரம்மா இருக்கக்கூடிய இடங்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த மற்ற கிரகங்கள், முக்கியமா அந்த சுமேரு பர்வதம். அந்த சுமேரு பர்வதத்துல அங்கிருந்து நேரா அதன் மேல விழுந்து அதுல இருந்து பல கிளைகளாக பிரிந்து அவங்க என்ன பண்றாங்க, வந்துட்டு இருக்காங்க. ஸோ சுமேரு பர்வதனுடைய எப்படியெல்லாம் கங்கை போதோ அந்த வழியா அவங்களோட சேர்ந்து யமுனையும் வந்து வராங்க. முக்கியமா அவங்க வந்து இந்த பக்கம் சவுத், தெற்கு பக்கமா, ஏன்னா தெற்கு பக்கம் தான் நமக்கு வந்து சுமேரு பர்வதத்தினுடைய தெற்கு பக்கம் தான் பாரத வருஷம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால அந்த பக்கமா யமுனா நதி வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ இப்படி கங்கா என்ன பண்ணாங்க, அப்படி இமாலயம் அந்த இடமா வந்து அதுக்கப்புறம் தான் இப்படி வர்றது. ஸோ அதே போல அவங்களோட சேர்ந்து யமுனையும் என்ன பண்றாங்க, இமயமலையில அவங்களோட சேர்ந்து அவங்களும் வந்து இந்த பக்கம் நம்முடைய பாரத வருஷம், பரதகண்டம், ஸோ இங்க வந்தாச்சு. முக்கியமா பல சிகரங்கள் எல்லாம் தாண்டி தான் இங்க வந்திருக்காங்க. யாரு? யமுனா நதி. ஆக்சுவலா யமுனா நதி எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் கருப்பா இருப்பாங்களா அவங்க. கொஞ்சம் கருப்பா அவங்க வந்து இருப்பாங்க. அதான் அவங்களுக்கு வந்து காளிந்தி அப்படின்னுட்டு பெயர். ஸோ அவங்க வந்து காளிந்த சிகரத்துல போய் சேர்ந்து அங்க இருந்து மலைகள் வழியாக காளிந்தின்னு பெயர் பெற்று கலிந்த மலை சிகரத்துல அப்படி அவங்க வந்து பாயிறாங்க. பல தேசங்கள் எல்லா இடையும் அப்படியே கிராஸ் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்திரபிரஸ்தம், ஆனா இப்ப இருக்கக்கூடிய டெல்லி, நியூ டெல்லி. ஸோ அப்படிதான் அவங்க வந்து அவங்க வரக்கூடிய வழி அப்படிதான். ஓகேங்களா? இவங்க வந்து சாட்சாத் பகவானுடைய மனைவி. யாரு? யமுனா நதி. ஸோ இப்படி இந்திரபிரஸ்தம், தில்லி அதெல்லாம் கிராஸ் பண்ணி யமுனா நதி இப்பதான் விரஜமண்டலத்துக்கு வராங்க. இப்படிதான் வந்து திரிந்த யமுனா நதி வந்து காண்டவ வனம் வந்து தவம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ யமுனையுடைய தந்தை யாருன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேற யாரும் கிடையாது, யாரு? சூரியன் தான். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய மகளுக்காக சூரிய தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு அழகிய, ஏன்னா இவங்க வந்து சாக்ஷாத் கோலோகத்திலிருந்து வந்திருக்காங்க இல்லையா? ஸோ சாக்ஷாத் கிருஷ்ண சந்திரனுடைய மனைவி, ஒரு கோபி தான் இவங்க. அதனால யமுனா நதிக்காக அவங்களுடைய தந்தையான சூரிய தேவன் என்ன பண்றாரு, ஒரு அழகான மாளிகை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது நீருக்குள்ளேயே அப்படியே ஒரு மாளிகை வந்து அமைச்சு கொடுக்குறாரு. அதுல வந்து அவங்க சந்தோஷமா இருக்கலாம்னா அவங்க வந்து என்ன பண்றாங்களா, தவம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. யாரை நினைச்சு? சாக்ஷாத் பகவானை நினைச்சு. இப்படி விருந்தாவனம் பக்கத்துல, மதுரா பக்கத்துல வந்தாச்சு. அந்த அந்த ரம்யமான அந்த இடத்துல, அந்த கோகுலத்துல வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா, ஓ இந்த இடத்துல தான் கிருஷ்ணர் வந்து பிறக்க போறார் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க. அந்த இடத்துலதான் யார் பிறக்கிறாங்க, அதாவது ரமண ஸ்தலம். ஸோ அந்த இடத்துலதான் விஷாகா சகி அவங்களும் வந்து பிறக்கிறாங்க. அதே போல ஏன்னா கிருஷ்ணர், ராதாராணி, அவங்களுடைய அஷ்ட சகிகள், ஸோ எல்லாருமே என்ன அப்படியே அதை சுத்தி சுத்தி பக்கத்துல பக்கத்துலயே தான் எல்லாரும் வந்து ஜென்மம் எடுப்பாங்க. இப்படி கிருஷ்ணருடைய சேவைக்காக இவங்க அவ்வளவு தவம் பண்ணி எல்லாரும் அங்க வந்து ஜென்மம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்ப கிருஷ்ணரை பிரிஞ்சு, ஏன்னா அவங்க வந்து கோலோகத்தில் இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்ப கிருஷ்ணரை பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிருஷ்ணரோட இருந்தது. மற்றவங்க பௌதிகமா இருக்கிறவங்க நம்மளால பிரிஞ்சாலே நமக்கு ரொம்ப துக்கமா இருக்கும். கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்கிறது ஏன்னா ரொம்ப துக்கத்தை தானே கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப துக்கத்தை கொடுக்குது. ஸோ அந்த விரஜ மண்டலத்துல இவங்க வந்து அப்படியே 3 முறை பரிக்கிரமம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு நேரா பிரயாகை தீர்த்தம் அதுலயும் போய் கலக்குறாங்க.
அதே போல கங்கையோட கலந்து பிரயாகையோட கலந்து அவங்க வந்து கடல்ல வந்து கலந்துடுறாங்க. ஸோ ஆக்சுவலா தேவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே மலர் மாதிரி பொழியிறாங்க. ஏன்னா எங்கிருந்து வந்தது இவங்க? கோலோகத்திலிருந்து. ஸோ இப்படியே போய் கடைசியில அவங்க வந்து அந்த கிருஷ்ண வர்ணம், ஆக்சுவலி இந்த காலிந்தி நதி எப்படி இருப்பாங்க அப்படின்னா கிருஷ்ண வர்ணத்துல இருப்பாங்களாம். எப்படி இருப்பாங்க? கிருஷ்ண வர்ணம். கிருஷ்ணருடைய கலர் என்ன? கொஞ்சம் கருப்பு இல்லையா? ஸோ அது போல இந்த யமுனையும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் கருப்பா தான் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து யமுனா நதி அப்படியே அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? கங்கை கிட்ட சொல்றாங்களாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதாவது இந்த அண்டத்தை வந்து புனிதப்படுத்துறதுக்காக வந்திருக்கக்கூடிய கங்கையே, ரொம்ப சிரேஷ்டமானவளே, ஆக்சுவலா உன்னை பார்க்கும்போது எனக்கு கிருஷ்ணருடைய தாமரை திருவடி தான் என் கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா அவருடைய பாதத்துல இருந்தா நீ வந்த, அதனால உன்னை பார்க்கும்போது எனக்கு அவருடைய தாமரை திருவடி தெரியுது. நான் வந்து எல்லா லோகத்திலும் கிராஸ் பண்ணி தான் வந்தேன். ஆனா அவரை விட்டு, அவருடைய லோகத்தை விட்டு நான் தனியா வந்ததுனால நான் அவரையே நினைச்சுட்டே இருக்கேன். யார? கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலா அங்கிருந்து வர்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனாலும் அவர் சொன்னதுனால நான் இங்க வந்துட்டேன். ஸோ உன்னை பார்க்கும்போது அவருடைய பாதம் மட்டும்தான் எனக்கு தோணுது. நீ வந்து அதாவது கிருஷ்ணருடைய பாதமே ஒரு தீர்த்த ரூபமா என் கண்ணுக்கு தெரியற. அதாவது மங்களம் தரக்கூடிய கங்கையே, நான் வந்து உன்னை வணங்குறேன். நான் எப்ப என்னுடைய கிருஷ்ணனை பார்ப்பேன்? நான் ஏதாவது தவறா பேசியிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. ஆனா எனக்கு என் கிருஷ்ணனை பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப துயரத்தையும் துக்கத்தையும் கொடுக்குது. ஸோ உடனே கங்கை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓ கிருஷ்ணே, ஏன்னா கருப்பா இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால கிருஷ்ணே, இந்த பிரம்மாண்டத்துல வந்து அனைவரும் புனிதமானவர்கள் தான். நீ எவ்வளவு சிரேஷ்டமானவள் தெரியுமா? நீ வந்து கிருஷ்ணருடைய இடபாகத்திலிருந்து வந்தவ, பரமானந்த ஸ்வரூபிணி, சாக்ஷாத் பரிபூரணாத்மனி. நீ எல்லா லோகத்தையும் கிராஸ் பண்ணி தான் நீ இங்க வந்திருக்க. இவ்வளவு புனிதமான பரிபூரணமான நீ வந்து கிருஷ்ணருடைய பட்டத்து ராணி.
ஓ கிருஷ்ணே, அதாவது கிருஷ்ணன் அப்படின்னா ஆண், கிருஷ்ணே அப்படின்னா பெண். ஓகேங்களா? இங்க வந்து கிருஷ்ணே அப்படின்னா யமுனா நதியை சொல்றாங்க. யாரு? கங்கா வந்து யமுனா நதியை கிருஷ்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ கிருஷ்ணே, நீ வந்து எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்தவள் தான். நானும் உன்னை வணங்குறேன். ஏன்னா நீ வந்து எல்லா தீர்த்தத்தை விட சிறந்தவள். ஏன்னா நீ வந்து கோலோகத்திலிருந்து வந்திருக்க. ஏன்னா கோலோகத்தை தரிசனம் பண்றது எவ்வளவு கடுமை, ரொம்ப கடினமானது. எல்லாராலும் கோலோகம் போக முடியுமா என்ன? சோ உன்னை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கிருஷ்ணரை பார்த்த மாதிரி ஞாபகம், சந்தோஷமா இருக்கு. உனக்கு அனைத்து மங்களமும் உண்டாகட்டும். ஏன்னா நீ வந்து கிருஷ்ணருடைய பிரிவால ரொம்ப கவலையோட இருக்க, ரொம்ப துக்கத்துல இருக்க. இதே விரஜ மண்டலத்துலதான் கண்டிப்பா கிருஷ்ணா வரப்போறாரு. அந்த ஹரியுடைய பிரிவால, அந்த கிருஷ்ணனுடைய பிரிவால நீ தவிக்கிறத பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஸோ நான் பேசும்போது நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிட அப்படின்னுட்டு கங்கை வந்து சொல்றது. இப்படி இந்த ரெண்டு நதிகளும், அதாவது சனந்தர் சொல்லிட்டு இருக்காரு, இப்படி இந்த ரெண்டு நதிகளும் என்ன பண்ணுதான், மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கு. அதாவது தேவநதி கங்கை இல்லையா, இந்த உலகத்தை வந்து புனிதப்படுத்துறதுக்காக வந்து அப்படியே பாதாளத்துக்கு போய் அங்க போகவதியா மாறி அங்க வந்து எல்லாருடைய பாவத்தை போக்குறதுக்காக அந்த அம்மா வந்தாங்க. சோ சங்கரன் தான் இந்த கங்கைய வந்து தன்னுடைய தலையில தாங்கின்னு இருக்கார். ஓகேங்களா? சோ அதே போல இந்த நதி கடைசியில பாதாள லோகம் வரையும் பாஞ்சின்னு இருக்கு. ஏன்னா இந்த பூமியில வந்து அவங்க மேல இருந்து விழும்போது இந்த பூமி வந்து ரொம்ப ஹைட்ல இருந்து தண்ணி விழுந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பள்ளமே ஏற்பட்டுடும் இல்லையா? சோ இவங்க மேல இருந்து வரும்போது பூமியை வந்து பளந்துடும் அப்படின்னுட்டு தான் அவங்க என்ன பண்ணியாச்சு, பகீரதன் மூலியமாக சிவன் கிட்ட ஹெல்ப் கேட்டு சிவன் வந்து அதை வந்து தன்னுடைய தலையில வந்து தாங்கின்னு இருக்காரு. ஸோ ஆக்சுவலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏன்னா இது வந்து நமக்கு 5வது ஸ்கந்தம் ஸ்ரீமத் பாகவதம் படிச்சவங்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து புரியும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, இந்த பௌதீக உலகம் வந்து 7 பெரிய தீவுகளாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த 7 தீவுகள் தங்கமயமான பூமி இருக்கு, லோகாலோக மலைகள் இருக்கு, சிகரங்கள் இருக்கு, நிறைய பாறைகள் இருக்கு. ஸோ எல்லா இடத்தையும் துளைச்சுண்டு காலிந்தி நீரோட சேர்ந்து ஜலதாரைகளோட சேர்ந்து லோகாலோக மலைகள், அந்த பர்வதங்கள், அங்க இருக்கக்கூடிய சிகரங்கள் எல்லாமும் வந்து கங்கா யமுனா ரெண்டும் வந்து பாஞ்சுட்டு இருக்கான். சர்வ லோகத்தையும் வந்து அவங்க வந்து, அதாவது இங்க இருக்கக்கூடிய 7 தீபங்கள், அந்த 7 தீபங்களும் யமுனா நதி கங்கா நதி ரெண்டும் வந்து பாஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா பகவான் ஸ்ரீ ஹரியுடைய பாதம் கழுவுன நீர் தான் என்ன? கங்கை இல்லையா? ஸோ அந்த நீர் இங்க இருக்கக்கூடிய அந்த 7 தீபங்களுக்கும் போகுது. அதே போல தேவர்கள் அனைவரும் என்ன சொல்றாங்க? எல்லாரும் வந்து மலர் மாதிரி மலர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த யமுனா நதி இப்படி எல்லா இடத்துலையும் போய் கங்கையோட சேர்ந்து இவங்களும் போயிட்டு தான் இருக்காங்க. கடைசியில அவங்க வந்து இப்படியே கடைசியில அந்த பாதாலோகம் போய் அதுக்கும் கீழே போய் கடைசியில அவங்க வந்து திரும்ப கிருஷ்ணருடைய கோலோக தாமத்துக்கே அவங்க வந்து திரும்ப மேல போயிடுவாங்களாம். அங்கிருந்து எப்படி வந்தது திரும்பவும் அப்படியே கோலோகத்துக்கு போயிடுறது. ஓகேங்களா? ஸோ இந்த கலிந்தகிரி நந்தினியான யமுனை இந்த மங்களமயமான இந்த சரித்திரத்தை யார் ஒருத்தர் கேட்குறாங்களோ, படிக்கிறாங்களோ, சொல்றாங்களோ, ஸோ அவங்க அனைவருக்கும் உன்னதமான மங்களம் பெருகட்டும். இந்த சரித்திரம் அவ்வளவு சிரேஷ்டமானது. ஸோ யாரெல்லாம் இதை கேட்குறாங்களோ அவங்க அனைவருக்கும் வந்து நிகுஞ்ச லீலையின் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பகவான் உடைய கோலோகம் தாமத்திற்கு அவங்க போவாங்க. யாரெல்லாம் யமுனா நதியுடைய இந்த சரித்திரம், ஏன்னா அவங்க வந்து மேல கோலோகத்திலிருந்து வந்தது, எந்தெந்த இடத்துல அவங்க வந்து கிராஸ் பண்ணி கங்கையோட சேர்ந்து வந்தது, அதுக்கப்புறம் கடைசியில அவங்க லோகோலோக மலைகள் முதற்கொண்டு கடைசியா போய் அங்கிருந்து திரும்ப அவங்க வந்து கோலோகம் போனது. ஓகேங்களா? ஸோ இப்படி யார் கேட்குறாங்களோ அவங்க அனைவருக்கும் கோலோக பிராப்தி நிச்சயம் அப்படின்ட்டு சொல்லப்படுறது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட நமக்கு வந்து 3வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?